ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். ஆன்மீகத்தை தேடி நிகழ்ச்சியில் பெண் சித்தர் ஸ்ரீ சக்கரை அம்மா அவர்கள் பற்றி பார்க்கலாம். சித்தர்கள் பல்வேறு சக்திகளை கொண்டவர்கள். தங்கள் தவ வலிமையின் மூலமாக சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாத பல சாகசங்களை செய்பவர்கள். சித்தர்கள் என்றவுடனே நமக்கு எண்ணற்ற ஆண் சித்தர்கள்தான் நினைவுக்கு வருவார்கள். ஆனால் சர்வ வல்லமை படைத்த பெண் சித்தர்களும் உண்டு. அவர்களில் ஒருவர்தான் ஆனந்தாம்பாள் என்கிற சக்கரை அம்மாள். சிவபெருமானையும் ஸ்ரீ சக்கரத்தையும் அனுதினமும் வழிபட்டு வந்தமையால் இவர் ஸ்ரீ சக்கர அம்மா என்று அழைக்கப்பட்டார். நாளடைவில் இந்த பெயர் மருவி ஸ்ரீ சக்கரை அம்மாவானது. இவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேவிகாபுரம் என்னும் சிற்றூரில் பிறந்தவர். இவர் தந்தையின் பெயர் சேஷகுருக்கள். இவர் தேவிகாபுரம் பெரியநாயகி அம்மன் கோயில் அர்ச்சகர் ஆவார். தேவிகாபுரத்தில் ஆனந்தம்பாளின் வீட்டுக்கு மிக அருகிலேயே பெரியநாயகி அம்மன் கோவில் அமைந்திருக்கும். அதனால் பெரியநாயகி அம்மன் கோயிலின் கருவறையை உற்று நோக்கியபடி மணிக்கணக்கில் அமர்ந்திருப்பதுதான் இவரின் பொழுதுபோக்காக இருந்தது. தியானம் பற்றி எந்த பயிற்சியும் இல்லாமலேயே பல மணி நேரம் சிவ மந்திரங்களைச் சொல்லியபடி தியானத்தில் ஆழ்ந்திருப்பார். அவருடைய ஒன்பதாவது வயதில் சென்னையில் உள்ள கோமளீஸ்வரன் பேட்டை புதுப்பேட்டை சாம்பவ சிவாச்சாரியாருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டார். கோமாளீஸ்வரன் கோவிலில் அடியார்களுடன் நாள் முழுவதும் ஆன்மீகப் பணிகளை செய்து வந்தார். அதேபோல் தன் வீட்டு மொட்டை மாடியிலும் தியானம் செய்து வந்தார். ஆனந்தம்மாளின் இருபதாவது வயதில் அவரின் கணவர் உடல் நலக்குறைவால் காலமானார். கணவரை இழந்த பின்பு தன் சகோதரர் வசித்த போளூருக்கு குடிபெயர்ந்தார். போளூர், திருவண்ணாமலை என அந்த பகுதிகளில் வாழ்ந்த அத்தனை சித்தர்களின் ஆசிகளையும் பெற்றார். கௌதம முனிவரின் சீடரான அடிமுடி சித்தர் முக்தி நிலையை அடைவதற்கான வழிமுறைகளை ஆனந்தாம்பாளுக்கு கற்றுத்தந்தார். எப்பொழுதும் இறைவனைப் பற்றி சிந்திப்பதே முக்தி அடைவதற்கு சிறந்த வழி என்பதையும் போதித்தார். நட்சத்திர குன்றில் நட்சத்திர குணாம்பாள் என்பவர் வாழ்ந்து வந்தார்.
அவருடனும் பழக்கம் ஏற்பட்டது. அவருக்கு ஆனந்தம்பாளின் மீது நல்ல மதிப்பு இருந்ததால் தனது சிஷ்யையாக ஏற்றுக்கொண்டார். குழந்தையைப் போல் பார்த்து கொண்டார். மீண்டும் ஆனந்தம்பாள் சென்னை செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்ததால் தான் கற்று வைத்திருந்த இலகிமா என்னும் வானில் பறக்கும் வித்தையை அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அதேபோல்தான் இறக்கும் தருவாயில் தன் ஆன்மீக ஆற்றல் அனைத்தையும் ஆனந்தம்பாளுக்கு வழங்கினார் குணாம்பாள். சுவாமி விவேகானந்தர், அடிமுடி பரதேசி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், சேஷாத்ரி சுவாமிகள், விட்டோபா ஆகியோரை சந்தித்து ஆசி பெற்றவர். ஸ்ரீ சக்கரை அம்மா பறந்தே சென்று திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியை சந்தித்ததாகவும் சொல்லப்படுகிறது. காஞ்சி பெரியவர் தவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் காஞ்சி பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சக்கரை அம்மாவின் சமாதியில் ஐந்து தினங்கள் தொடர்ந்து தியானம் மேற்கொண்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் வருடம் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் சக்கரை அம்மா தம் உடலை விட்டு நீங்கினார். அவருக்கு அவருடைய சீடரான நஞ்சுண்டராவின் இடத்தில் சமாதி உள்ளது. இதன் மேல் கோயிலும் எழுப்பப்பட்டுள்ளது. திருவான்மியூர் கலாட்சேத்ரா சாலையில் இக்கோவில் அமைந்துள்ளது. மிக நுண்ணிய வடிவத்தையும் எடுக்கக்கூடிய அனிமா, சிறிய பொருளை கூட பெரிதாக மாற்றக்கூடிய மகிமா, எதையும் மிக லேசானதாக மாற்றக்கூடிய லகிமா, கம்மியான எடை உள்ள பொருட்களை கனமான பொருளாக மாற்றக்கூடிய கரிமா, தான் செல்ல நினைக்கும் இடங்களுக்கெல்லாம் சென்று வரும் பிராப்தி, தன் ஆன்மாவை மற்றொரு உடலில் செலுத்தும் பிரகாமியம் ஆகிய பல்வேறு திறமைகளை உடையவராக போற்றப்படுகிறார் சக்கரையம்மா. ஸ்ரீ சக்கரையம்மாள் திருவடிகளே சரணம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.